கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இன்றைய ஜீவ வார்த்தை நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருக்கும் அனைவரையும் கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினால் வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். இன்றைய தின தியானத்திற்கு தேவன் கொடுத்த வேத பகுதி யோவான் எழுதின சுவிசேஷம் பதினான்காம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். யோவான் பதினான்கு பனிரெண்டு. மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்கிறேன், நான் என் பிதாவின் இடத்திற்கு போகிறபடியினால் என்னை விசுவாசிக்கிறவன் நான் செய்கிற கிரியைகளையும் செய்வான், இவைகளை பார்க்கிலும் பெரிய கிரியைகளையும் செய்வான். இன்றைய தினம் இதை கேட்டுக்கொண்டிருக்கும் விசுவாசிகள், இயேசு கிறிஸ்து செய்ததோட பெரிய கிரியைகளை செய்வதற்காக நீங்கள் அழைக்கப்படுகிறீர்கள். அதற்காக நம்ம தயாராகுவோம். இதை மட்டும் நம்ம விசுவாசிக்க வேண்டிய ஒரு காரியம் உண்டு. இதுல இதுல பாத்தீங்கன்னா ஒரு மூன்று நான்கு காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. முதல் ஆரம்பிக்கிறது எப்படி தேவனை இயேசு கிறிஸ்து தன் சீடர்கிட்ட ஆரம்பிக்கிறார் பாருங்க. மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஏன் அதை மெய்யாகவே மெய்யாகவே ரெண்டு தடவை சொல்றாருன்னா, ஒருவேளை அவிசுவாசத்துல இருப்போமா நம்ம? அதனால தான் திருப்பி திருப்பி அதை ஸ்ட்ரெஸ் பண்றாரு. நான் சொல்றது உண்மை, நான் சொல்றது உண்மை அப்படின்னு, நான் சொல்றது சரியான காரியம், உண்மையான காரியத்தை சொல்றேன்றதுக்காக ரெண்டு தடவை அதை மெய்யாகவே மெய்யாகவே அப்படின்னு சொல்கிறார். அதை பாருங்க, மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதை கேட்டுக்கொண்டு விசுவாசிகளே, தேவன் உங்கள்கிட்ட அதுதான் சொல்ல ஆசைப்படுகிறார். மெய்யாகவே மெய்யாகவே இதை கேட்டுக்கொண்டிருக்கும் விசுவாசிகளாகிய உங்களுக்கு நான் சொல்லுகிறேன் என்று இயேசு கிறிஸ்து இன்றைய தினத்திலே சொல்லிக் கொண்டிருக்கிறார். அது முதல் இதை பார்த்தோம். அடுத்தது பாருங்க, நான் என் பிதாவின் இடத்திற்கு போகிறபடியினால். அது எல்லாத்துக்குமே தெரியும். இயேசு கிறிஸ்து இப்போதைக்கு எங்க இருக்காருன்னா தன் பிதாவின் வலதுபாகத்தில் அமர்ந்திருக்கிறார். அமர்ந்து என்ன பண்ணிட்டு இருக்காரு? நமக்காக பரிந்து பேசுகிறவராக காணப்பட்டிருக்கிறார். அப்ப தேவன் சொன்ன காரியங்கள் அனைத்தும் நிறைவேறி முடிந்தது. பிதாவின் திட்டத்தை இயேசு கிறிஸ்து நிறைவேற்றினார். ஆனால் தான் அது அழகா சொல்றாரு, மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்கிறேன், நான் என் பிதாவின் இடத்துக்கு போகிறபடியினால். அடுத்து ஒரே ஒரு இதுல ஒரு செக் பாயிண்ட் ஒன்று இருக்கு. அது என்னன்னா, என்னை விசுவாசிக்கிறவன். தேவனை நம்ம உண்மையிலே விசுவாசிக்கிறோமா? தேவனை எல்லாமே அறிவோம், அறிவோம் நம்ம. தேவனை எல்லாத்துக்குமே தெரியும், இயேசு கிறிஸ்து எல்லாத்துக்குமே தெரியும். ஆனா தெரிந்து கொள்வதற்கும் அறிந்து கொள்வதற்கும் நிறைய வித்தியாசம் இருக்கிறது. தெரிந்து கொள்வது பத்தாது, தேவனை அறிந்து கொள்ள வேண்டும். அறிந்து கொள்ளும் அறிவிலே நம்ம பெருக வேண்டும். தேவனை அறிந்து கொள்வதுனா என்ன? நமக்கா ரத்தம் சிந்தி மரித்து தேவனை விசுவாசித்து வாயினாலே அறிக்கை செய்து தேவனை என்னை குறித்து உமது காரியங்கள் என்ன என்று தேவனிடத்திலே கேட்டு பெற்றுக்கொள்வது, அதான் தேவனை அறிந்து கொள்கிற அறிவு. நமக்காக என்னென்ன பாடுகள் பட்டார், நமக்காக என்னென்ன காரியங்கள் வைத்திருக்கிறார், அதை அறிந்து கொள்வதுதான் தேவனை அறிந்து கொள்வது. அதுதான் உண்மையான விசுவாசம். ஆனால் தான் சொல்றாரு, என்னை விசுவாசிக்கிறவன் நான் செய்கிற கிரியைகளை தானும் செய்வான். அதை இதை கேட்டுக்கொண்டு விசுவாசிகளே, இயேசு கிறிஸ்து என்ன சொல்றாரு பாருங்க. இயேசு கிறிஸ்துவாகிய தேவனா இயேசு கிறிஸ்து செய்த காரியங்களை, அவர் செய்த காரியங்களை விசுவாசிகளாகிய நீங்களும் செய்வீர்கள். அத்தோட தேவன் முடிக்கல, அதோட இன்னொரு ஒரு பெரிய காரியத்தை சொல்லுகிறார்.
இவைகளை பார்க்கிலும் பெரிய கிரியைகளையும் செய்வான். அப்ப தேவன் இயேசு கிறிஸ்து தேவன் செய்த காரியங்கள், இயேசு கிறிஸ்து செய்த காரியங்களையும் தாண்டி பெரிய காரியங்கள் செய்வதற்காக, பெரிய கிரியைகள் செய்வதற்காக நாம் அழைக்கப்படுகிறோம். காரியம்னா என்ன, கிரியைன்னா என்ன? காரியம்னா இருக்கிறத அதை நல்லபடியாக செய்து முடிப்பது ஒரு காரியம். கிரியைன்னா என்ன? இல்லாதவைகளை உருவ உருவாக்குவது. அப்ப ஒண்ணுமே இல்லாத இடத்துல இருந்து வான நட்சத்திரங்களை உண்டாக்கினார், அண்ட சராசரங்களை உருவாக்கினார், பூமியில எல்லாத்தையும் பூமியில நம்ம இன்னைக்கு பார்க்கிற அனைத்தையும் தேவன் உருவாக்கினார், நம்ம அவர் கரத்தினால் உருவாக்கினார். அப்ப இது எப்பேற்பட்ட காரியத்திற்காக, எப்பேற்பட்ட அழைப்புக்காக தேவன் நம்மளை அழைக்கிறார். நம்ம புதிய காரியங்கள் செய்வதற்காக தேவன் நம்மளை அழைக்கிறார். புதிய காரியங்கள் செய்வதற்காக நம்மளை நாமே தயார்படுத்த வேண்டும். எப்படி தயார்படுத்த முடியும் நம்மளால? தேவனுடைய அபிஷேகம், பரிசுத்தாவியின் அபிஷேகத்தினால் நிரப்பப்பட வேண்டும். முதல் நம்ம இதெல்லாம் செஞ்சோம்னா நம்மளும் பெரிய கிரியைகளை செய்வதற்கான அழைப்பிலே நம்ம நிலைத்திருப்போம். தேவனோட திட்டம் அதாங்க. இயேசு கிறிஸ்து செய்து முடித்த காரியங்களை தேவன் வந்து தேவனுடைய திட்டங்களை இயேசு கிறிஸ்து செய்து முடித்தார். இப்ப பூமியில வேலைகளை செய்வதற்கு நம்ம தேவை. அதை செய்வதற்காகத்தான் தேவன் நம்மளை எக்யூப் பண்ணியிருக்கிறார், ஆவியின் அபிஷேகத்தால் நிரப்பி இருக்கிறார். பெரிய கிரியைகள் செய்வதற்காக தேவன் உங்களை அழைக்கிறார். தேவ அழைப்பை நீங்க என்ன செய்ய சொல்ல போறீங்க? பதில் என்ன சொல்ல போறீங்க? நம்மளை நாமே ஆராய்ந்து பார்ப்போம், ஜெபிப்போம். எங்களை அதிகமாக நேசிக்கும் அன்பின் பரலோக பிதாவே, தகப்பனே, நீர் செய்த கிரியைகளை நாங்களும் செய்வதற்காகவும் மேலும் அதற்கும் மேலான பெரிய கிரியைகளை செய்வதற்காக நீர் எங்களை அழைக்கிறீர் ஆண்டவரே. அழைத்த தேவன் உண்மையுள்ளவர் ஆண்டவரே. உமது அழைப்பை நாங்கள் தெரிந்து கொண்டு, புரிந்து கொண்டு, அதை அறிந்து கொண்டு அதிலே நிலைத்திருக்க, அதை அதன்படி செயல்பட எங்களுக்கு எங்களை வழி நடத்துமாப்பா, எங்களை பலப்படுத்துமாப்பா. தகப்பனே, அதை கேட்டுக்கொண்டிருக்கும் ஒவ்வொரு விசுவாசியும் ஆசீர்வதிக்கிறோமாப்பா, ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதிக்கிறோம் ஆண்டவரே. குடும்பத்திலே கணவன் மனைவி இருவருமாக ஒருமித்து தகப்பனே உமது நாமத்தை உயர்த்தி பிடிக்க உதவி செய்யும் ஆண்டவரே. குடும்பங்களிலே குடும்ப ஜெபம் காலையிலும் மாலையிலும் இடைவிடாமல் இருக்க உதவி செய்யும் ஆண்டவரே. உமது பிரசன்னம் எப்பொழுதும் அந்த வீட்டிலே இருந்தவர்களை ஆசீர்வதிக்கட்டும் ஆண்டவரே, ஆசீர்வதிக்கணும் அப்பா. இயேசுவின் மூலமாய் கேட்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.